இந்த ரெண்டு பேருமே சேர்ந்து மோமோஸ் விற்கிற ஒரு கம்பெனியை உருவாக்குறாங்க. வெறும் மோமோஸ் விற்கிறதுனால மட்டுமே இப்போ அவங்க ஆயிரத்தி ஐநூறு கோடிக்கு அதிபதியா இருக்காங்க. ஆனா நான் இப்ப நான் பேசுறது வாவ் மோமோஸ பத்தி. இப்போ எல்லா இடத்துலயுமே அது கிடைக்கும். அந்த வாவ் மோமோஸோட மினிமம் பிரைஸ் நைன்டி ருபீஸ், அந்த highest price of momos around two hundred rupees. இதுல ஒரு விஷயம் என்னன்னா, நல்ல டேஸ்டான மோமோஸ்லாம் எல்லா ஸ்ட்ரீட்லயுமே அவைலபிளா இருக்கு ஃபார்ட்டி டு பிப்டி ருபீஸ்லயே. இப்போ மக்கள் அதிக பணம் கொடுத்து அங்க போய் சாப்பிடுவாங்களா, இல்ல இங்கே கம்மியா தானே இருக்கு நான் இங்கே சாப்பிட்டு போன்னு போவாங்களா? அப்போ இங்க இருக்கிற மோமோஸ்ல என்ன ஸ்பெஷலா இருக்கு? Business model of momos. Start அப்காக முப்பதாயிரம் ரூபாயை இன்வெஸ்ட் பண்றாங்க. இப்போ அது ஆயிரத்தி ஐநூறு கோடியா மாறி இருக்கு. சோ இப்போ நமக்கு complete business study of momos பத்தி பார்க்கலாம் வாங்க. வருடம் ரெண்டாயிரத்தி எட்டு. Sagar Daryani அண்ட் அவருடைய கிளாஸ்மேட் வினோத் குமார் அவங்களுக்கு சாப்பிடறதுனா ரொம்பவே பிடிக்கும். காலேஜுக்கு பக்கத்துல இருக்க கடையெல்லாம் அந்த ஆண்டி விற்கிற மோமோஸ் ரொம்பவே பிடிக்கும். சாகர் மட்டும் ஒரு விஷயத்த நோட்டீஸ் பண்றான். வினோத், இங்க நிறைய இடத்துல மோமோஸ் விற்கிறாங்க, ஆனா இந்த ஆண்டி பண்ற மோமோஸ் மாதிரி யாருக்குமே இல்லல்ல. ஆமா, நீ கரெக்டா தான் சொல்ற. இதை தவிர இந்தியன் மார்க்கெட்ல மோமோஸ் பத்தி மட்டும் ஒரு பெரிய பிரச்சனையும் இருக்கு. மோமோஸ், பீஸா அண்ட் பர்கர் இது கூட எல்லாம் கம்பேர் பண்ணி பார்த்தோம்னா இதுல மோமோஸ் ஒரு ஹெல்த்தி ஆப்ஷனாவே இருக்கும். ஆனா மோஸ்ட் ஆஃப் the sellers இதுல ஒரு எக்ஸ்ட்ரா ஸ்பெஷல் கேர் எடுத்து சுத்தமா பண்ணாத காரணத்தினால முக்காவாசி பேரு பெரிய பெரிய ரெஸ்டாரண்ட்ஸ்ல போய் மோமோஸ் வாங்குறாங்க. ஆனா அங்க பர்கர் சாப்பிடுறீங்களா பீஸா சாப்பிடுறீங்களா தான் கேக்குறாங்க. இது மட்டும் இல்லாம மார்க்கெட்ல அந்த டைம்ல பீஸாவுக்கு டாமினோஸ், பர்கருக்கு மெக்டொனால்ட்ஸ்னு இருக்கு. மோமோஸ்க்குன்னு ஒரு பிராண்ட் கூட இல்ல. இதையெல்லாம் சேர்த்து பார்க்கும்போது தான் கம்ப்ளீட்லி அன்ஆர்கனைஸா இருக்குன்னு தெரிஞ்சுக்கிறாங்க. கூடவே Sagar Daryani ஒரு விஷயத்தையும் புரிஞ்சுக்கிறான், மார்க்கெட்ல மோமோஸ்க்கு ஒரு கேப் இருக்குன்னு. Sagar Daryani அவருடைய கிளாஸ்மேட் வினோத் குமாரும் இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து ரெண்டாயிரத்தி எட்டுல மோமோஸ் ஸ்டார்ட் பண்றாங்க. அண்ட் இவங்க ரெண்டு பேரோட நோக்கம் என்னன்னா மோமோஸ்க்கு ஒரு பெரிய பிராண்டை கிரியேட் பண்ணணும், அண்ட் அது கூடவே ஹெல்த்தி அண்ட் டேஸ்டியாவும் இருக்கணும், ஆல் ஓவர் இந்தியாவில செல் பண்ணணும், அந்த மாதிரி தான் இருக்கணும் முடிவு பண்றாங்க. ஃபர்ஸ்ட் அவங்க செலக்ட் பண்ண இடம் ஸ்பென்சர், கொல்கட்டாவில இருக்கிற ரீட்டைலர் ஸ்டோர். இப்போ Sagar and Vinod bright yellow T ஷர்ட்டை வேர் பண்ணி தான் கஸ்டமர்ஸ்க்கு மோமோஸ் விற்க ஸ்டார்ட் பண்றாங்க. இதனால கஸ்டமர்ஸ் அட்டென்ஷனும் அட்ராக்ட் ஆகுது, ஒரு யூனிஃபார்மா இருக்கு. இது கூடவே பிகினிங்ல பீப்புளுக்கு ஃப்ரீயா சாம்பிள டேஸ்ட் பண்ண கொடுக்குறாங்க. நெக்ஸ்ட் அவங்க சீக்கிரமாவே twenty different types of veg momos மெனுல add பண்றாங்க. இதனால ஸ்ட்ரீட் மோமோஸை விட வெரைட்டி அண்ட் டேஸ்டி பெட்டரா இருக்கு. அண்ட் நீங்க ஒரு விஷயத்தை நோட் பண்ணணும், இனிஷியல் டைம்ல மோமோஸோட பிரைஸ் ஃபார்ட்டி ருபீஸ்ல இருக்கு. இது கூட மோமோஸையும் டேஸ்ட் பண்ணியும் பார்க்கலாம். அண்ட் அதுக்கப்புறம் மோமோஸோட பிரைஸ் இன்க்ரீஸ் ஆகுது. Because அவங்க மால்ல ஸ்டோர் போட்டிருக்காங்க, அங்க ஹியூஜ் அமௌண்ட் தான் வாங்குவாங்க. இப்போ நீங்க நிறைய பேர் யோசிக்கலாம், எதுக்கு மால்ல போய் ஓபன் பண்ணணும், அது ஒரு எந்த ஒரு அவசியமே இல்லையே. அங்கதான் ஒரு விஷயத்தை நீங்க புரிஞ்சுக்கணும், பிசினஸ் மாடல் இந்த மாலுக்குள்ள தான் மறைஞ்சிருக்கு. இப்போ வெளியே ஏதோ ஒரு லொகேஷன்ல ஓபன் பண்றோம், அங்க ஆல்ரெடி ஸ்பீடா கடையெல்லாம் ரன்னிங்ல இருக்கும். எப்ப மோமோ சாப்பிட போனாலும் ஃபர்ஸ்ட் விஷயம் மைண்டுக்கு வர்றது என்னன்னா, எங்க கம்மி விலையில இருக்கு நல்லா இருக்கும் தான் யோசிப்போம். அது ஒரு மோமோஸ்க்காக தொண்ணூறு ரூபாய்லாம் செலவு பண்ண மாட்டோம். அதே நீங்க மாலுக்கெல்லாம் போனீங்கன்னா அங்க மெக்டொனால்ட்ஸ், டாமினோஸ் அண்ட் ஸ்டார்பக்ஸ் எல்லாம் இருக்கும். அங்க அதோட price around two hundred rupees இருக்கும். அதுவே பக்கத்துல ஒரு மோமோஸ் கடை இருந்து அங்க டேஸ்டியாவும் மினிமம் பிரைஸ் ஒரு நைன்டி ருபீஸ்ல சார்ஜ் பண்றாங்கன்னா அதோட அது கம்மியாவும் இருக்கு. நம்ம மைண்ட் செட் ஆகும், மெயினாகும் ஒரு நல்ல ஆப்ஷனாவும் இருக்கும். எல்லாம் வித் ரிசர்ச்ல என்ன சொல்றாங்கன்னா, இந்தியாவில இருக்கிற eighty percent of the billionaires healthy food தான் ப்ரிஃபர் பண்றாங்க. So pizza, burger and momos இருந்துச்சுன்னா எது ஹெல்த்தி ஆப்ஷனா இருக்கணும்னு பாக்குறீங்க, மோமோஸ் தான் கண்டிப்பா.
இப்போ நீங்க ஒரு விஷயம் சொல்லலாம், ஏன் அப்போ சவுத் இந்தியன் ஃபுட் எல்லாம் சாப்பிட மாட்டாங்களா? ஆனா மோஸ்ட் ஆஃப் the people என்ன விரும்புறாங்கன்னா சம்திங் டிஃப்ரெண்டா ட்ரை பண்ணி பார்க்கலாம். சோ அந்த மாதிரி சுச்சுவேஷன்ல மோமோஸ் இருக்கிறது அங்க உங்களுக்கு ஒரு பெஸ்ட் ஆப்ஷனாவும் இருக்கும். அவங்களுக்கு பிடிச்சிச்சுன்னா இது ஒரு டெய்லி ரொட்டீனாவும் மாறும். ஆனா இதுல ஒரு விஷயம் என்னன்னா, இந்தியாவில இருக்க சில பேருக்கு மோமோஸ்ன்ற பேர் கூட கேள்விப்பட்டிருக்க மாட்டாங்க. அப்போ அவங்களே போய் சேரணும்னா இதுல இருக்கிற பிசினஸ் ஸ்ட்ராட்டஜி என்னன்னா, Number one, data analysis. Monthly once மாசத்துல அந்த கடைசி நாள்ல முழுக்க மக்கள் என்னென்ன ஃபீட்பேக் கொடுத்துருக்காங்களோ, அது அவங்களுக்கு பிடிச்சிருக்கு, அது அவங்களுக்கு பிடிக்கல, எந்த ஃபுட் அதிகமா சேல் ஆயிருக்கு, அதை ஃபுல்லா கம்ப்ளீட் டேட்டா அனலைஸ் பண்ணிடுவாங்க. நம்பர் டூ, லொகேஷன். எங்க மக்கள் அதிகமா கூட்டுறாங்களோ அவங்களுக்கு ரிலாக்ஸேஷனா இருக்கோ அந்த லொகேஷனை ஃபிக்ஸ் பண்ணி அங்க ஷாப்பா பிளேஸ் பண்ணணும். நம்பர் த்ரீ, கிரியேட்டிவ் அண்ட் இனோவேஷனா நிறைய ஃபுட் எக்ஸ்பர்ட்ஸோட கொலாப் பண்ணி புது புது ப்ராடக்ட்டை பக்காவான டேஸ்ட்ல அட்ராக்டிவான டிசைன்ல கொடுப்பாங்க. நம்பர் ஃபோர், எம்ப்ளாயர்ஸ் நல்லா ட்ரீட் பண்ணுவாங்க. ஃபேமிலி சுச்சுவேஷன், அவங்களுடைய ப்ராப்ளம்ஸ், இந்த கம்பெனில இப்ப நீங்க இருக்கிற அந்த பொசிஷன் ஓகேவா, அந்த மாதிரி பேசி ஒரு பாசிட்டிவான என்விரான்மெண்ட்டை கிரியேட் பண்ணிடுவாங்க. இதனால எம்ப்ளாயர்ஸோட சாட்டிஸ்பாக்சனும் கஸ்டமர்ஸோட சாட்டிஸ்பாக்சனும் பக்காவா மெயின்டைன் பண்ணிருப்பாங்க. நம்பர் ஃபைவ், ஒரு ஆடிட் நடத்தி எங்கெல்லாம் இம்ப்ரூவ்மெண்ட் வேணுமோ அதுக்காக ஒரு தனி டீம் அமைச்சு அது மேல கவனம் செஞ்சு அதை இம்ப்ரூவ் பண்றதுக்கு வழி பார்ப்பாங்க.